டாடா சொல்லியே போட்டு போ. அண்ணே, டாடா சொல்லியே போட்டு போ. டாடா சொல்லியே போட்டா. Okay, your time start now. தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக GM Udaya press முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை.
அந்த காலை எப்படியும் அழகே வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாயக்குருவி சாமாய் அம்மன் துணையோடு உசிலம்பட்டி முத்தாலம்மன் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவர்கள் உப்சி காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துட்டிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா.
இல்லை ஒன்பது பழங்காட்டு நரிகளா?
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் அணியினுடைய ஆட்ட நாயகன் ஜாக்கி நினைவாக வல்லாளப்பட்டி காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை பசுமன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை முக்கம்பட்டி மாவீரன் சீமான் நினைவாக GM Udaya brothers Munichalai Ashok Sarath வாத்தியார் புகழ் காலை.
அந்த காலை எப்படியும் மடக்கே தீரர ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, மதுரை மாவட்டம் மாயக்குருவி சாமாரியம்மன் துணையோடு உசிலம்பட்டி முத்தாலம்மன் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வார்டிற்கு சிறப்பு பரிசாக வில்லாபுரம் we Rajan ராஜாங்கம் எக்ஸ் கூட்டுறவு தலைவர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஆற்றுழல் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாவந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டி,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சி விரட்டு ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
முக்கம்பட்டி சீமா நினைவாக
GM Udaya brothers Munichalai வாத்தியார் அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலையினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மேலூர் வடமாடு சத்திய நாராயணன் சார்பாக, மேலூர் இன்ஜினியர் ஜெயந்தன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா இல்லை 9 பழங்காட்டு நரிகளா? வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்று திலகமிட்டு நிறைமாலை போட்டி மண்ணள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குட்டி கிளிக்கும் கொம்புகளை நேர்மை மிகத்தாடி ஈழம் கொட்டி மண்தோவும் தெய்வ அருள்வாக்கு தியைத்தீடா காலையா இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் குழு மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் மாடுபிடி வீரர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடுகன்குளம் நாடு இளையராஜா மகன் சத்யபிரியா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவலூர் அணியின் ஆட்டனாய் ஜாக்கி நினைவாக ஏ வல்லாளப்பட்டி தமிழ்நாடு காவல்துறை பசும்பொன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேலு ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழால். ஒரு நொடி கரணம் தமிழினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்குவன அவரின்றும் சந்தனத்தில் நெஞ்சு வணக்க தழுவி கட்டிய வீரன் நம் தமிழால். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரராக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்து வீரம் குறையாது. தனக்கு ஒரு பிள்ளை மனிதவள் அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழால். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். ஊர் கோடி நாள் குறித்து மனம் கோடி உரல் பதித்து கடம் கூடி வடத்திரைத்து வணங்கினோம் வடத்திடலை.
எனதானவனுக்கு என்னால் பெயர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவது இல்லை. உன் வழக்கொன்ற சீற்றத்தை என களமாடி கொண்டிருக்கின்ற காலை முக்கம்பட்டி சீமா நினைவாக
GM Udaya brothers முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை.
அந்த காலை எப்படி மடக்கே வீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாயக்குருவி சாமாயம்மன் துணையோடு உசிலம்பட்டி முத்தாலம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடு
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு 30 துண்டு அன்பளிப்பு வழங்கிய பொல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குழு வீரர்கள் விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
கொந்தகை அஜயம்பலம் வெள்ள புல்லட் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
ஆதுரை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக 58 நீர் உசிலம்பட்டி மாடுபிடி வீரர் SM சிங்கம் மோகன் பிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
ஆதுரை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலை.
நெடுங்குளம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி நெடுங்குளம் MSP Vijayakumar அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. MS Vijayakumar Dravida Munnetra கழகத்தினுடைய இளைஞரணி நிர்வாகி பாசத்திற்கு அன்பு MS Vijayakumar அவர்கள் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகள் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களுக்கு 58 நீர் உசிலம்பட்டி SM சிங்கம் மன்மோகன் பிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
ஆதுணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை. வீரர்களின் நோக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா,
நான் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அண்ணா நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை போட வரைந்த வட்டத்தின் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக GM Udaya பிரதேச முனிச்சாலை வாத்தியா அசோக் சரத் வாத்தியா புகழ் காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி வடக்கே தீரவ ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கொந்தகை அஜய் அம்பலம் வெள்ள புல்லட் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆதுரை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள 9 பழங்காட்டு நரிகளா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களின் கரகோசை
வீரர்களின் நோக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
தத்தலேரி எஸ்ஐ பன்னீர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்க
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
சிறு எதிர வீரர்களை உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த சப்ஸ்டியூட் ஆரம்பம் ஒரு சப்ஸ்டியூட் சீட்டியில் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, கவனம் கவனம், மாட்ட விட்டுருங்க. ஆரவாரம் கூடாது. சப்ஸ்டியூட் இங்க வாங்க. டீம் கேப்டன் யாருங்க வாங்க. இப்ப மாட்ட விட்டுருங்க, கவனம். ஓகே விட்டுருங்க. அப்ப ஆரவாரம் பண்ணக்கூடாது. சப்ஸ்டியூட் இங்க வாங்க.